கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் எரேமியா 17:8. அவன் தண்ணீர் அண்டையிலே நாட்டப்பட்டதும் கால்வாய் ஓரமாக தன் வேர்களை விடுகிறதும் உஷ்ணம் வருகிறதை காணாமல் இலை பச்சையாய் இருக்கிறதும் மழை தாட்சியான வருஷத்திலும் வருத்தமின்றி தப்பாமல் கனி கொடுக்கிறதுமான மரத்தை போலிருப்பான். ஆமேன். எவன் ஏழாம் வசனம் சொல்றார், கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை தன் நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்கிற மனுஷன் எப்படிப்பட்டவனா இருக்கிறான்னா, ஒன்று தண்ணீர் அண்டையிலே நாட்டப்பட்டது. தண்ணீர் அண்டையிலே நாட்டப்பட்டதுன்னு சொன்னால் அதுக்கு தீந்து போகிறதுக்கு சான்ஸே கிடையாது, பசுமையாக இருக்கும். ரெண்டாவது, கால்வாய் ஓரமாய் தன் வேர்களை விடுகிறதும். வேர் தான் முக்கியம். வேர்னால் தான் சத்து, தண்ணீர் எல்லாத்தையும் உறிஞ்சி இந்த செடி வளர்கிறதுக்கு முக்கிய காரணம் வேர்கள் தான். மரமாக இருக்கட்டும், செடியாக இருக்கட்டும், கொடியாக இருக்கட்டும், வேர் மூலம்தான் தண்ணீர், சத்தான பொருள் எல்லாவற்றையும் உறிஞ்சி செடியை வளர்க்க வைக்கிறது. அதுதான் கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்கிறவன் கால்வாய் ஓரமாக தன் வேர்களை விடுகிற செடியை போல. அடுத்தது மூன்றாவது, உஷ்ணம் வருவதை காணாமல் இலை பச்சையாக இருக்கிறது. என்னதான் 104 108 டிகிரி வெயில் அடித்தாலும் காவா ஓரம் இருக்கிற அந்த செடியினுடைய இலை காய்ந்தே போகாது, தீந்து போகாது, அப்படி பச்சையாக இருக்கும். அடுத்தது, மழை தாட்சியான வருஷத்திலும் வருத்தமின்றி தப்பாமல் கனி கொடுக்கும். மழையே இல்லாட்ட கூட பரவாயில்ல, இந்த வாய்க்கா ஓரம் இருக்கிற கால்வாய் ஓரம் இருக்கிற அந்த செடி தப்பாமல் கனி கொடுக்கும். ஆகவே இது யாரை குறிக்கிறது சொன்னால், கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து அவரையே தன் நம்பிக்கையாக வைக்கிற மனுஷனை குறித்து. ஆகவே நாம் கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து அவரையே நம்பிக்கையாக நாம் கொண்டிருப்போமானால் இதில் சொல்லப்பட்ட அந்த வசனம் சொல்லப்பட்ட இப்படிப்பட்ட அந்த ஆசீர்வாதங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே வந்து பலிக்கும் என்பதில் எல்லளவும் சந்தேகம் வேண்டாம். ஆகவே இதுவரைக்கும் மனுஷனை, வேலையை, படிப்பை, அந்தஸ்தை நம்பி ஏமாந்து போனது போதும். இனிமேல் கர்த்தரை நம்பி கர்த்தரை சார்ந்து வாழ்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. செபிப்போம். நேசிக்க நல்ல தகப்பனே, இந்த நல்ல கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. ஆண்டவரே, நாங்கள் உம்மை நம்பி வாழும்போது கிடைக்கிற ஆசீர்வாதங்களை குறித்து பார்த்தோம். ஆகவே நாங்கள் உண்மையே நம்பி வாழ கர்த்தர் கிருபை செய்யுங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.